ரெண்டு மூணு துளி ujala இருந்தால் இவ்வளோ விஷயம் பண்ணலாங்க. வெள்ளை துணிகள் மட்டும் இல்லைங்க, உங்களோட டெய்லி லைஃபுக்கும் இந்த ujala ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்ன வீடியோவில் போய் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இன்னைக்கு வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ujala இருந்தால் உங்கள் வீடு, kitchen, பாத்ரூம்னு எல்லாமே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போல் க்ளீனாகவும் பளிச்சுன்னு இருக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்புங்க, ஒரு பவுலில் ஒரு டம்ளர் அளவுக்கு குடிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட கால் டம்ளர் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. இப்போ உங்ககிட்ட இருக்கிற ujala எடுத்துக்கோங்க. ujala நிறையாலாம் ஊற்ற தேவையில்ல, ஒரு ரெண்டு மூணு துளி அளவு சேர்த்துக்கிட்டாலே போதுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியோட கலர் இந்த மாதிரி லேசாக மாறி இருக்கும். எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், இந்த உஜாலாவை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம பயன்படுத்துகிற இடத்துல கலர் ஒட்டுமான்னு. அப்படிலாம் கிடையாது. எப்பயும் உஜாலாவை தனிப்பட்ட முறையில் நம்ம தொடும்போது, பொருள் மேலே படும்போது கலர் ஒட்டும். இந்த மாதிரி தண்ணியில் டைல்யூட் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட இதோட கலர் நம்ம கையிலையோ நம்ம பயன்படுத்த போகிற இடத்துலையோ ஒட்டாது. இப்போ நான் உங்களுக்கு என் கையில் இந்த லிக்விடை ஊற்றி காட்டுறேன், நீங்களே பாருங்கள். வெறுமனே இந்த தண்ணியோட கலந்துருக்கிற இந்த உஜாலாவை நம்ம கையில் ஊற்றும் போது கொஞ்சம் கூட கலர் ஒட்டலை. அதனால இதை நீங்கள் தைரியமாக க்ளீனிங் விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். அது எப்படிப்பட்ட இடங்கள் என்னென்ன க்ளீன் பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். இந்த லிக்விடை ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இதை பயன்படுத்தி நம்ம சமையல் மேடையை க்ளீனாக வச்சுக்கலாங்க. வினிகர் போட்டிருக்கிறதுனால இயல்பாகவே இது க்ளீன் பண்ணி தரும். நம்ம உஜாலாவும் சேர்த்துருக்கிறதுனால நம்மளோட கவுண்டர் டாப் நல்லா ஷைனாக பளபளன்னு இருக்கும். நாள் ஆனாலும் வருஷம் ஆனாலும் அதோட ஷைன் குறையாமல் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை உங்கள் வீட்டில் இருக்கிற சமையல் மேடை, டைனிங் டேபிள்லாம் க்ளீன் பண்ணும்போது அந்த இடம் ரொம்ப க்ளீனாக இருக்கும். இந்த ujala கலந்த தண்ணி பயன்படுத்தி துடைக்கிறதுனால அந்த இடத்துல நமக்கு ஈயெல்லாம் வைக்காது. பொதுவாக ஈ எறும்பு தொல்லையும் இருக்காது. அழுக்கு எண்ணெய் பிசு பிசுப்பு கரையும் இருக்காதுங்க. இப்போ இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நம்ம kitchen இல் இருக்கிற அடுப்பையும் க்ளீன் பண்ணலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற அடுப்பு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலா அப்படி இல்லைனா கிளாஸ் டாப்பா எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு லிக்விட் இருந்தால் போதுங்க. நீங்கள் சோப்பு லிக்விடுன்னு நிறைய தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ண வேணாம். இதை இந்த மாதிரி அடுப்பு மேலே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். சமையல் செஞ்ச பிறகு அடுப்பு துடைக்கிறது பெரிய வேலைங்க. அடுப்புக்கு மேலே அடுப்புக்கு அடியிலன்னு நம்ம தண்ணி ஊற்றி நிறைய சோப்பு போட்டு க்ளீன் பண்ணுவோம். அப்படிலாம் இல்லாமல் இந்த மாதிரி லிக்விட் ரெடி பண்ணிட்டீங்கன்னா அடுப்பு நிமிஷத்தில் பளிச்சுன்னு ஆகும். நீங்களே டிஃப்ரென்ஸ் பாருங்கள். லெஃப்ட் சைடு நான் தொடச்சி எடுத்துட்டேன், ரைட் சைடு துடைக்கல. வெறும் வேணால் நீங்கள் வினிகர் போடும்போது நல்லாவே க்ளீன் பண்ணும். ujala சேரும்போது அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அடுப்புக்கு நல்ல ஒரு பளபளப்பையும் நல்லா புதுசு போல் ஒரு லுக்கையும் கொடுக்குங்க. இது எல்லாத்த விடையும் முக்கியமான விஷயம், நம்ம அடுப்பெல்லாம் துடைக்கிற இந்த கறி துணி ரொம்பவே பிசு பிசுன்னு இருக்கும். இந்த லிக்விட் பயன்படுத்தி நீங்கள் க்ளீன் பண்ணுறதுனால இந்த துணி உங்களுக்கு பிசு பிசுன்னு இருக்காது.
அழுக்கும் சேராது, கருத்து போன மாதிரியும் ஆகாது. இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. அடுத்த டிப்பு, பொதுவாக நம்ம வீட்டில் வெள்ளை துணிகளுக்கு துணி துவைச்ச பிறகு இந்த மாதிரி நீலம் போடுவோம். இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வெள்ளை துணிகள் மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் இருக்க க கருப்பான துணிகளுக்கும் நீலம் போடுவீங்க. பொதுவாக நம்ம குழந்தைங்க யூஸ் பண்ணுற யூனிஃபார்ம் கருப்பு கலரில் இருந்ததுன்னா தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது வெளுத்து போயிருங்க. அப்படி அந்த துணிகள் வெளுத்து போகாமல் இருக்க எப்பயும் போல் நீங்கள் துணி துவைச்ச பிறகு கடைசியாக இந்த மாதிரி ujala நீலம் கலந்த தண்ணியில் முக்கிட்டு நீங்கள் பிழிஞ்சு வெயிலில் காய போடுங்க. இதனால இந்த கருப்பு துணிகள் அவ்வளோ சீக்கிரம் வெளுத்து போய் பழைய துணி போல் ஆகாது. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் எவர் சில்வர் பாத்திரங்கள் வச்சுருப்போம். தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது ஒரு சில பாத்திரங்கள் துரு பிடிச்சு போயிடுங்க. இந்த மாதிரி துரு பிடிச்ச பாத்திரங்களை நிமிஷத்தில் நம்ம க்ளீன் பண்ணி அந்த எவர் சில்வர் பாத்திரத்தை புதுசு போல் ஆக்கலாங்க. இதுக்கு நமக்கு தேவை ujala தான். உஜாலாவை இந்த மாதிரி எந்த பாத்திரத்தில் துரு பிடிச்சிருக்குதோ அந்த பாத்திரத்தில் ஒரு ரெண்டு மூணு சொட்டு போல் அங்கங்கே இது மாதிரி விட்டுக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் பல் விளக்குற டூத் பேஸ்ட் இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம இதுக்கு வெள்ளை கலர் டூத் பேஸ்ட் தான் பயன்படுத்தணும். வெள்ளை டூத் பேஸ்ட் ஒரு துளி அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ujala பேஸ்ட் மேலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஈரப்படுத்திக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற ஸ்க்ரப் யூஸ் பண்ணி நீங்கள் தேய்ச்சி கொடுங்க. இப்போ இந்த பாத்திரம் நிமிஷத்தில் உங்களுக்கு துருக்கரை இல்லாமல் புதுசு போல் சும்மா பளிச்சுன்னு இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பாத்திரங்கள், பரண் மேலே ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாத எவர் சில்வர் பாத்திரம்னு எது இருந்தாலும் துரு பிடிச்சு போய் பார்க்க டல்லாக இருந்ததுன்னா இந்த ரெண்டு விஷயத்த மட்டும் செய்யுங்க. அந்த பொருள் நிமிஷத்தில் உங்களுக்கு கண்ணாடி போல் பளிச்சுன்னு பளபளன்னு இருக்கும். நீங்களே பாருங்கள். இப்போ நான் இதை வாஷ் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ கொஞ்சம் கூட அதில் துருக்கரை இருக்காது. பாத்திரமும் நல்லா புது பாத்திரம் போல் சும்மா தகதகன்னு மின்னும். இந்த ஐடியாவையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாங்க. ஒரு நல்ல அகலமான பெரிய பாத்திரம் எடுத்திருக்கேன். அந்த பாத்திரத்துக்கு முக்கால் பாகம் வரைக்கும் தண்ணி ஊற்றிருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணி இந்த தண்ணியை நம்ம சூடு பண்ணலாம். நம்ம வீட்டில் எலுமிச்சை பழம்லாம் வாங்கினோன்னா சாறு பிழிஞ்சிட்டு அதோட தோலை குப்பையில் போடுவோம். அப்படியே இனிமேல் செய்யாமல் அந்த தோல் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தோலை இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ நான் நாலஞ்சு போல் எலுமிச்சை பழ தோல் எடுத்திருக்கேன். அதையும் இந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா சூடு ஏறி நல்லா தள தளன்னு கொதிக்கணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தண்ணி கொதிக்க கொதிக்க இந்த எலுமிச்சை பழத்தோலில் இருக்கிற அந்த கொஞ்சம் நெஞ்ச சாறும் இந்த தண்ணியில் நல்லா கலந்து வரும். அதுக்காக தான் இதை நல்லா கொதிக்க விடுறோம். நல்லா கொதித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த தண்ணியோட சூடு ஓரளவு குறையணும், ரொம்ப குறையக்கூடாது, நல்லா வெது வெதுன்னு இருக்கணும். அந்த ஸ்டேஜில் உள்ளே போட்டிருக்க இந்த எலுமிச்சை பழத்தோலை வெளியில் எடுத்துருங்க. இனிமே இது தேவையில்லைங்க. இப்போ இந்த லிக்விடை நம்ம இன்னுமே எஃபெக்டிவாக பயன்படுத்தணும். அதுக்கு நம்ம ஒரு சில பொருட்கள் சேர்த்துக்கலாம். அதில் முதல் பொருள் பல் விளக்குற வெள்ளை கலர் டூத் பேஸ்ட் சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தலைக்கு போடுற ஷாம்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரூபா பாக்கெட் ஷாம்பு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எதுனாலும் பயன்படுத்தலாம். இப்போ இந்த கலவையை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா சூடான தண்ணியில் பேஸ்ட் போட்டிருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக கரைஞ்சிடுங்க. நிறைய விதமான க்ளீனிங்க்கு நம்ம இதை பயன்படுத்த போகிறோம். அதனால தான் நான் அதிக அளவு தண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதில் உங்களுக்கு எந்த அளவு தண்ணி தேவையோ, எந்த பொருட்களுக்கு செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்தா போல் தண்ணி, பேஸ்ட்டு, ஷாம்பு எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்க இந்த தண்ணிக்கே ஒரு மூணுலேருந்து நாலு சொட்டு அளவு மட்டும் ujala சேர்த்துக்கிறேன். ujala சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த லிக்விட் யூஸ் பண்ணி என்னெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். முதல்ல நம்ம வீட்டில் இருக்க டீ வடிகட்டி எடுத்திருக்கேன். பொதுவாக டீ வடிகட்டி நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது அதோட கலர் இது போல் மாறி இருக்குங்க. ஒரு மாதிரி ப்ரௌனாவோ கருப்பாவோ இருக்கும். அப்படிப்பட்ட இந்த வடிகட்டியை நீங்கள் கொஞ்ச நேரம் இந்த தண்ணியில் போட்டு வைங்க. ஒரு ப்ரஷ் யூஸ் பண்ணி நல்லா அந்த நடுவில் இருக்க ஃபில்டர் பகுதியை க்ளீன் பண்ணுங்கள். தண்ணி ரொம்ப சூடாக இருக்கக்கூடாதுங்க. அப்படி இருந்ததுன்னா அந்த பிளாஸ்டிக் மெல்ட் ஆகிடும். பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்துங்க. இப்போ நீங்களே பாருங்கள், இந்த வடிகட்டி எந்த அளவு நல்லா புதுசு போல் மாறிடுச்சுன்னு. சிரமமும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக க்ளீன் பண்ணியாச்சு. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கங்க. அடுத்தது நம்ம வீட்டில் செராமிக்கில் கிண்ணம், டீ கப்பு, தட்டுலாம் யூஸ் பண்ணுவோம். இதை தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி அங்கங்கே மஞ்சள் கரை போல் படிஞ்சிருக்குங்க. இந்த கரையை நம்ம சாதாரணமாக ஸ்க்ரப் யூஸ் பண்ணால் க்ளீன் பண்ணுற கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த செராமிக் பவுலெல்லாம் இந்த தண்ணியில் ஒரு ரெண்டு செகண்ட் போட்டுட்டு எடுத்துடுங்க. எடுத்துட்டு நம்ம வீட்டில் பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப் யூஸ் பண்ணி லேசாக தேய்ச்சி கொடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த கப்பு நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் இருக்கும். இந்த கப்புலாம் வெள்ளை கலரில் இருக்கிறதுனால நம்ம ujala போட்டிருக்கிறதுனால பார்க்குறதுக்கு புதுசு போல் மாறிடுங்க. இது நம்ம அடிக்கடி செய்யணும்னு அவசியம் இல்லை. மாதம் ஒரு முறை செஞ்சாலே போதும். இதை செஞ்சுட்டு ஒரு முறை நீங்கள் பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிவிடுங்க. அதே போல் நம்ம வீட்டில் ரொம்ப வருஷமாக எவர் சில்வர் பாத்திரங்கள் பயன்படுத்துவோம். அப்படி பயன்படுத்துறதுனால அந்த பாத்திரம் பழசு போல் டல்லாக இருக்குங்க. அப்படி எவர் சில்வர் பாத்திரம் டல்லாக பழசு போல் தெரிஞ்சதுன்னா இந்த தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற விடுங்க. ஊற விட்டுட்டு பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா சும்மா புது பாத்திரம் போல் இருக்குங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி கண்ணாடி டம்ளர் ஜூஸ் குடிக்க பயன்படுத்துவோம். இதுவும் நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது டல்லாக மங்கி போன மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட கண்ணாடி டம்ளர், கண்ணாடி கிண்ணமெல்லாம் இருந்தால் இந்த தண்ணியில் கொஞ்ச நேரம் போட்டுட்டு எடுத்து பாருங்க, புதுசு போல் மாறி இருக்கும். நம்ம யூஸ் பண்ண இந்த லிக்விடை சின்னதாக இருக்கிற ஒரு பவுலில் ஊற்றிக்கிறேன். இன்னொரு பவுலில் கொஞ்சம் அதிகமான அளவில் வச்சுருக்கேன். சின்னதாக இருக்க பவுலில் இருக்க தண்ணியை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு பின்னாடி போக போக சொல்கிறேன். இப்போ நம்ம அதிக அளவு தண்ணி இருக்கிற இந்த லிக்விடை ஒரு அகலமான ஒரு டப்பில் ஊற்றிக்கிறேங்க. பொதுவாக நம்ம வீட்டில் வெள்ளை துணிகள், வெள்ளை சாக்ஸு, குழந்தைங்க போடுற வெள்ளை யூனிஃபார்ம் எல்லாம் நாளாக நாளாக டல்லாக சில நேரம் ஒரு மாதிரி பழுப்பு கலரில் வெள்ளை துணிகள் மாறி இருக்கும். அப்படிப்பட்ட வெள்ளை துணிகளை இந்த மாதிரி சூடாக இருக்க இந்த ujala கலந்த தண்ணியில் நல்லா ஊற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நல்லா தேய்ச்சி எடுத்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு அந்த துணி புதுசு போல் மாறி இருக்குங்க. இந்த தண்ணியில் நல்லா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற விட்டுட்டு எப்பயும் போல் வாஷ் பண்ணி பாருங்கள். வெள்ளை துணிகள் வருஷம் ஆனாலும் மங்கி போகாது. அடுத்த ஐடியா, நம்ம வீடெல்லாம் துடைக்கிறதுக்கு முன்னாடி வீடு துடைக்கிற தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துப்போம். வீடு துடைக்கிறதுக்குன்னு கிளீனர் பயன்படுத்துவோம். அப்படிலாம் இல்லாமல் இந்த ujala கலந்த தண்ணி கொஞ்சமாக இந்த தண்ணியோட சேர்த்துருங்க. இப்போ இந்த தண்ணியில் நீங்கள் வீடு துடைக்கும் போது உங்கள் வீட்டு டைலெல்லாம் சும்மா புதுசு மாதிரி இருக்குங்க, பள பளன்னு இருக்கும். ஒரு முறை துடைச்சிட்டு ரெண்டு மூணு நாள் நீங்கள் துடைக்கலனாலும் உங்கள் வீட்டு தரை சும்மா பள பளன்னு கண்ணாடி போல் இருக்குங்க. வெள்ளை தரைகள் இந்த மாதிரி இருக்கிற வெள்ளை சிங்கெல்லாம் நீங்கள் இந்த லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது அதோட கலர் அப்படியே நமக்கு மங்கி போகாது. எவ்வளோ வருஷம் ஆனாலும் சும்மா புதுசு போல் மெயின்டைன் ஆகிட்டே இருக்குங்க. இதனால நம்ம வீடு எப்பயுமே க்ளீனாக இருக்குங்க. நம்ம வாரம் ஒரு முறை இந்த லிக்விட் யூஸ் பண்ணி பாத்ரூமில் இருக்க வாஷ் பேஷன் சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணோன்னா அந்த ஏரியாவே நமக்கு நீட்டாகவும் க்ளீனாகவும் இருக்கும். இதனால நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணணுங்கிற தேவையும் இருக்காதுங்க. நீங்களே பாருங்கள், ஸ்டார்டிங்கில் எவ்வளோ அழுக்காக இருந்துச்சுன்னு. இப்போ நம்ம இந்த லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டோம். சும்மா பளிச்சுன்னு பள பளன்னு இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். நிறைய பேருக்கு toilet டை அடிக்கடி க்ளீன் பண்ணுறதுங்கிறது பெரிய வேலைங்க. இந்த லிக்விட் நீங்கள் ஒரு முறை ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடிக்கடி toilet க்ளீன் பண்ணுற வேலையும் இருக்காது. நீங்கள் ஒரு முறை toilet க்ளீன் பண்ண பிறகு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு இந்த லிக்விடை இந்த மாதிரி toilet டோட அந்த பவுலில் ஊற்றி விட்டுருங்க. இந்த ஷீட்டை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை நீங்கள் ஃப்ளஷ் பண்ணாலே போதும். toilet உள்ள உங்களுக்கு உப்பு கரை, மஞ்சள் கரை, அழுக்குன்னு எதுவும் படியாது. எப்பயும் நம்ம toilet டு க்ளீனாகவும் ஹைஜீனாகவும் இருக்கும். உங்கள் kitchen, வீடுன்னு எல்லாமே க்ளீன் பண்ண உஜாலாவை டெய்லி லைஃப்பில் இப்படி கூட யூஸ் பண்ணலாங்க. உங்களோட உயிருக்கும் உங்களோட குழந்தைங்களோட உயிருக்கும் ரொம்ப பாதுகாப்பு தரக்கூடியது உஜாலான்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, அது எப்படின்னு பார்க்கலாம். வேஸ்டான ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. பாட்டில் இருக்க ரேப்பரை கிழிச்சிட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். அதில் ஒரு மூணு நாலு சொட்டு ujala சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பாட்டிலில் இருக்க தண்ணி ப்ளூ கலரில் இருக்கணும். இந்த தண்ணி பாட்டிலை உங்கள் வீட்டு வாசலில் ஒரு ரெண்டு மூணு பாட்டில் வச்சுருங்க. இந்த பாட்டில் வைக்கிறதுனால நம்ம வீட்டு பக்கம், நம்ம தெரு பக்கம் நாய் தொல்லை இருக்காதுங்க. நாய்களுக்கு இந்த மாதிரி கலர்லேருந்து வரக்கூடிய ரெஃப்ளெக்ஷனை பார்த்தா ரொம்பவே பயமாக இருக்கும். இதனால நம்ம வீட்டு பக்கம் வராது. குழந்தைங்களும் நம்மளும் சேஃபாக வெளியில் போயிட்டு வரலாம். இன்னைக்கு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.